நீலிக்கண்ணீர் வடிக்கிறப்ப சொல்றாரு, இந்த நாட்டுக்காக நான் வந்து என்னுடைய வீட்டையே தியாகம் பண்ணிட்டு வந்தேன். வீட்டையே தியாகம் பண்ணிட்டாங்களாம். ஆமா, வீட்டை தியாகம் பண்ணிட்டு நீ ரோட்ல வந்துகிட்டு அந்த திருநாயோட சேர்ந்து படுத்து கிடக்குறியா நீனு? உனக்கு தங்குறதுக்கு இடம் இல்லையா? இருக்க இடம் இல்லையா? தூங்க இடம் இல்லையா? படுக்க பாய் இல்லையா? திங்க சோறு இல்லையா? நீ போடக்கூடிய சட்டையை 10 லட்சம் ரூபாய் சட்டை போடுற ஒரு நாளைக்கு. நீ குடிக்கக்கூடிய தண்ணீருடைய மதிப்பு என்ன? எல்லாம் ஆர்டிஐல போட்டு கேட்டானே, பல கோடி ரூபாய்கள் மினரல் வாட்டருக்கு மட்டும் செலவழிச்சிருக்கிற. அப்படி தனி விமானம் உனக்கு போறதுக்கு, நீ ஊர் சுத்தி பாக்குறதுக்கு எங்க வரி பணம், தனி விமானம், இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு நான் வந்து வீட்டை விட்டு தியாகம் பண்ணி வந்துட்டேன். எப்படி டைலாக் பாத்தீங்களா? வீட்டை விட்டு எப்ப நீ வந்த? உன் தம்பி தான் சொல்லியிருக்காரு, எல்லாத்தையும் புள்ளி வரத்தோட வெளியிட்டாங்க. இந்த மாதிரி இத்தனை வருஷத்துல வீட்டுல விட்டு அவர் போனது உண்மைதான். மோடியினுடைய சகோதரர் பேட்டி கொடுத்திருக்காரு, சொல்லியிருக்காரு, வீட்டை விட்டு மோடி போனது உண்மைதான். எதுக்கு போனாரு? வீட்டுல உள்ள நகையை திருடிட்டு ஓடி போன நீனு. ஆனா வீட்டிலேயே திருடின திருட்டு பையன் நீனு. அப்ப வீட்டிலே சொந்த வீட்டிலேயே திருடின திருடனை பாத்துருக்கோமா? இவன் திருடுக்கானா இவன் நாட்டை சும்மா விடுவான்னு நினைக்கிறீங்களா? அப்ப வீட்டை என்னத்தை நீ தியாகம் பண்ணி நீங்க வந்து தப்பிச்சு வீட்டை வந்து தியாகம் பண்ணிட்டு நீங்க வந்தீர்கள், சிந்திக்கணுமா இல்லையா? அப்ப அதுவும் போய் அது சொல்றாரு, எந்த எல்லைக்கும் போக தயார், நாட்டை காப்பாத்துறதுக்காக எந்த எல்லைக்கும் போக தயார், எந்த எல்லைக்கும் போக தயார். இதுலயும் வெளிநாட்டிலேயே தான் குறியா இருக்கான், எல்லையை தாண்டி போறதுக்குள்ளதான் இதுலயும் குறியா இருக்கான். டே, நீ எல்லைக்குள்ள இருந்தா தானே எல்லையை தாண்டி போவ, எல்லைக்கு வெளியே தானே நீ இருக்கிற, எங்க எல்லைக்குள்ள வந்த? துணிமணி மாத்துறதுக்கு மட்டும்தான் வர்ற, இந்தியாவுக்கு துணிமணி எடுத்துட்டு போறதுக்கு தான் வர்ற. அப்படித்தான் உன்னுடைய நிலைமை இருக்கின்றது, பார்க்கின்றோம். உயிரையும் விட தயார் இந்த நாட்டுக்காக. முதல்ல அதை செய்யின்றாங்க எல்லாரும். நாடு என்ன செய்யுது? முதல்ல அதை செய்யி, நாங்கெல்லாம் உசுரோட இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இப்ப அந்த சொன்னாங்களே, அப்சல் குருவுக்கு சொன்னானே, என்ன சொன்னான்? அப்சல் குருவுக்கு இந்த நாட்டினுடைய கூட்டு மனசாட்சி சொல்லுது, அவர் குற்றவாளி இல்லையா? நீதிபதி தீர்ப்பளிக்கிறாங்க, இவர் குற்றவாளி கிடையாது. ஆனால் நாட்டினுடைய கூட்டு மனசாட்சி சொல்கிறது அப்சல் குருவை தூக்கில் போட வேண்டும் என்று சொல்லி, அதனால தூக்கு தண்டனை எழுதினாங்க. இப்ப இந்த இந்திய மக்களுடைய கூட்டு மனசாட்சியிட்ட போய் கேட்டுப்பார், என்ன செய்யணும் மோடின்னு. அவர்கள் தீர்ப்பளிப்பார்கள். நாட்டினுடைய கூட்டு மனசாட்சி தீர்ப்பளிக்கும், உன்னை தூக்கில் போட சொல்லி. அதுதான் நிலைமை. மக்களுடைய அப்படிப்பட்ட ஒரு பல உயிர்கள் போய் கொண்டிருக்கின்றது, இன்னல் பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவ்வளவு சிரமத்துல ஒவ்வொரு மக்களும் உட்கார்ந்து இருக்கின்றார்கள் என்றால் எல்லாமே ஸ்தம்பிச்சு போச்சு, நாளை ஸ்தம்பிச்சு போச்சு, வியாபாரம் இல்ல, மருத்துவமனையில பல உயிர்கள் போய் கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை, காசிருந்தும் பிச்சைக்காரர்களாக மக்கள் போகக்கூடிய நிலைமை ஆகிவிட்டது என்றால் அப்ப இது ஒரு ஆட்சியா? இது மக்கள் புரட்சி வெடித்துக் கொண்டிருக்கின்றது.